தமிழ்நாட்டில் வணிகர் தலைவர்களின் வணிக சேவையை மெச்சும் வண்ணம் சோழ பாண்டிய அரசர்கள் அளித்த பட்டம் எட்டி என்பதாகும். எட்டி குமரன் இருந்தோன் தன்னை என்று மணிமேகலையில் அதை பற்றி கூறப்பட்டிருக்கிறது. எட்டுதல் என்பது உயர்தல், எட்டம் என்பது உயரம், எட்டி என்பது செட்டி என்று பொருள். இன்றும் பல்வேறு வணிக வகுப்பாளர்கள் செட்டி என்பதை பட்டமாக மட்டுமின்றி குல பெயர்களாகவும் கொண்டுள்ளனர். அவர்களில் 24 மனை தெலுங்கு செட்டியார்கள் இன்னமும் அந்த பட்டத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தெலுங்கு பேசும் 24 மனை தெலுங்கு செட்டியார்கள் ஆந்திராவிலிருந்து 14 மற்றும் 15ஆம் நூற்றாண்டின் மத்தியில் தமிழ்நாட்டுக்குள் குடிபெயர்ந்தனர். வளஞ்சியர் என்ற வாணிக குழுவினை பற்றி முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்திய காட்டூர் கல்வெட்டு ஒன்று விரிவான செய்திகளை கூறுகின்றது. இவர்கள் குழுவில் செட்டிகள், செட்டி பிள்ளைகள் ஆகியவர்களும் சேர்ந்திருந்தனர். தனம் வடுகர் என்போரின் மூதாதையரே வளஞ்சியர் என்று மற்றொரு சோழர் கல்வெட்டிலிருந்து அறிய முடிகிறது. சங்க காலத்தில் வடுகர் இன மக்கள் வேங்கடமலைக்கு வடக்கில் வாழ்ந்து வந்தனர். வடுகர் என்றாலே வடக்கிலிருந்து வந்தவர்கள் என்று பொருள். கடுங்குரட் பம்பை கதனாய் வடுகர் என நற்றிணையில் கூறப்பட்டுள்ளது. வணிக பொருள்கள் சாத்து எனப்படும். வணிக பொருள்களை வண்டிகளிலும் பொதி எருதுகளின் மீதும் ஏற்றி சென்றுள்ளனர். அவைகளின் மூட்டைகள் பொதி என்றும் பாக்கம் என்றும் அழைக்கப்பட்டன. அதனால் வணிகர்கள் சாத்தர் எனப்பட்டனர். வணிகர்கள் ஓர் ஊருக்கு பொருள்களை கொண்டு சென்று விற்பதுடன் அங்கு கிடைக்கும் பொருள்களை தங்கள் ஊருக்கும் வாங்கி வந்தனர். எனவே அவர்கள் இருவழி வணிகமும் செய்தனர். சாது செட்டி என்ற பெயர் கூட சாத்து என்ற சொல்லையொட்டி தோன்றிருக்கலாம் என கூறப்படுகிறது. பண்டைய சோழ நாட்டில் பெரும் வணிக குழுக்கள் இருந்தன. இந்த வணிகர்கள் சாத்து, சாத்து என்றால் கூட்டம், சாத்து பெரும் செல்வாக்குடன் திகழ்ந்தது. செட்டியார்கள் அனைவரும் முதலில் தன வணிகர் என்றே அழைக்கப்பட்டனர். இதை பற்றி சிலப்பதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது. இவர்களே புதிய அரசனின் சிரசில் மணிமுடியை சூடும் தனி மதிப்பை கொண்டிருந்தனர். காலப்போக்கில் வணிகர்கள் மரபில் பெண்கள் குறைந்தபோது வெள்ளாளர்களில் பெண் எடுத்தனர். கல்வெட்டுக்களில் பல்வேறு வணிக குழுவினர் பெயர்கள் காணப்படுகின்றன. நானாதேசி, திசையாயிரத்து ஐநூற்றுவர், மணிக்கிராமத்தார், ஆயிரவர், பன்னிரண்டார், 24 மனையார், நகரத்தார், வளஞ்சியர், அஞ்சு வண்ணம், சித்திரமேழி பெரிய நாடு என அவர்கள் பெயர்கள் குறிப்பிடப்படுகின்றன. வணிக மையங்களை இணைப்பவை பெருவழிகள். திருவிடந்தை குறித்த கல்வெட்டில் வணிக பெருவழி எனும் பெயர் வந்துள்ளது. 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டில் வணிகர் குழுவினர் நிர்வகித்து வந்த காவல் வீரர்களை பற்றிய குறிப்பு வருகிறது. சோழ சக்கரவர்த்தி முதலாம் குலோத்துங்க சோழன் அவர் காலத்தில் வணிகர்கள் படை வீரர்களாகவும் தளபதிகளையும் தங்களுடைய காவல் படையினராக அமர்த்தி ஊதியம் வழங்கி பராமரித்தார்கள். இதுபோன்ற பாதுகாப்பு அளிக்க அரசு சுங்க வரி கூட வசூலித்ததாக கூறப்படுகிறது. வணிக பெருவழிகளான காரைக்கால் பெருவழி, தஞ்சாவூர் பெருவழி, கொங்கர் பெருவழி, பெண்ணாற்று பெருவழி, இது தென்பெண்ணை ஆற்றை ஒட்டிய தகடூரிலிருந்து திருக்கோவில் வரை இருக்கிறது. ராஜராஜசேகரி பெருவழி, இது கொங்கு நாட்டிலிருந்து சோழ நாட்டுக்கு செல்லும் பாலக்காட்டு கணவாய் அது வரைக்கும் இருக்கிறது. மகதேசன் பெருவழி சேலம் மாவட்டம் ஆறுகளூரில் இருந்து காஞ்சிபுரம் வரை இது இருக்கிறது. போன்ற பெருவழி பாதைகளில் ஏரி வீரர் படை வணிகர்களுக்கு பாதுகாப்பு அளித்தது. 13ஆம் நூற்றாண்டில் நிகழ்ந்த மாலிக்காவூரின் படையெடுப்பு தென்னகத்தின் வலிமை வாய்ந்த சேர சோழ பாண்டிய பேரரசுகளை எல்லாம் அழித்து தென்னிந்தியாவை, குறிப்பாக தமிழகத்தையே சீர்குலைத்தது, நிலைகுலையச் செய்தது. வழிபாட்டு தலங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டன. இடிபாடுகளும் சுடுகாடுகளும் மட்டும்தான் மிஞ்சியது. மாலிக்காபூர் விட்டு சென்ற தளபதிகள் சிற்றரசர்களாக மாறி கொள்ளையடித்தலையே ஆட்சியாக செய்து வந்தனர். 14ஆம் நூற்றாண்டில் முகலாய படையெடுப்பு மற்றும் தில்லி சுல்தான்களின் காட்டாட்சி இந்துக்களிடையே ஒற்றுமை ஏற்படுத்தியது. இதன் காரணமாக இந்துக்கள் ஒன்றாக இணைந்து விஜயநகர பேரரசு என்ற புதிய பேரரசை உருவாக்கினார்கள். 14ஆம் நூற்றாண்டில் வலுவிழந்த சேர சோழ பாண்டிய பேரரசுகளின் வீழ்ச்சி காரணமாக தமிழ்நாடு விஜயநகர பேரரசின் ஒரு அங்கமாக மாறியது. இதனைத் தொடர்ந்து இந்தியாவின் மற்ற பகுதிகளில் ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள் தமிழ்நாட்டின் வரலாற்றில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை தோற்றுவித்தன. பல படையெடுப்புகளுக்கு பின்னர் விஜயநகர பேரரசு தன் ஆட்சியை தென்னிந்தியா முழுவதும் கைப்பற்றி விரிவுபடுத்தியது. தமிழக பகுதிகளே வேலூர், சந்திரகிரி, தஞ்சை, மதுரை, திருவதிகை, திருவதிகை என்பது அப்போதைய செஞ்சி என 5 மண்டலங்களாக பகுக்கப்பட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒரு மண்டலேஸ்வரரை நியமித்தனர். மகா மண்டலேஸ்வரருக்கு கீழ்ப்படிந்த ராஜ்யங்கள் எனப்பட்ட பிரிவுகளுக்கு நாயக்கர் என்ற பதவியில் உள்ளூர் ஆளுநர்களை நியமித்து பேரரசின் பல்வேறு பகுதிகளை ஆட்சி செய்யுமாறு விஜயநகர பேரரசு ஏற்பாடு செய்தது. விஜயநகர பேரரசில் நாட்டை அல்லது பாளையத்தை, பாளையம் என்பது குறுநிலம், அதை நிர்வகித்தவர்கள் நாயக்கர்கள் என்று அழைக்கப்பட்டனர். நாயக்கர் என்பது ஒரு பட்டமாகும். கம்பளத்தார்களின் உதவியால் தான் தமிழ்நாட்டில் நாயக்கர் ஆட்சி வந்தது. ஆனால் தான் பெரும்பாலான பாளையம் இவர்களால் ஆளப்பட்டுள்ளது. கம்பளத்தார்கள் இல்லை என்றால் தமிழ்நாட்டில் இத்தனை காலம் விஜயநகர பேரரசு, அதாவது நாயக்கர் ஆட்சி அமைந்திருக்காது.
ஆந்திர மாநிலத்தின் வறண்ட பாறைகள் சூழ்ந்த ராயலசீமா என்ற நிலப்பகுதியில் ஆடு மாடு மேய்த்து வாழ்ந்தவர்களே இந்த கம்பளத்தார்கள். கம்பளத்தார் என்பது ஒரு இடப்பெயர். இவர்கள் ஆந்திராவில் மிகப்பெரிய சமுதாயமான காப்பு இனத்தவர்களின் கிளைச்சாதியாக கருதப்படுகிறார்கள். பேரரசர் கிருஷ்ணதேவராயர் இந்த காப்பு இனத்தை சேர்ந்தவர். காப்பு என்ற இனத்திலிருந்து கிளை விட்டதுதான் பலிஜா இனம். பலிஜா இனத்திலிருந்து கொல்லவார், தொக்கலவார், கம்மா மற்றும் கவர இனங்கள் கிளைத்தன. பலிஜா இனத்தவர்கள் நாயுடு மற்றும் செட்டியார்கள் என்ற பட்டங்களை பெற்றனர். பலிஜா இனத்திலிருந்து செட்டியார்கள், பலிஜா என்னும் வணிகர்களும் நாயுடு பலிஜா படைத்தவர்களும் தோன்றினர். செட்டி பலிஜாக்கள் செல்வாக்கு மிகுந்த தனி வணிகர்களாக உருவெடுத்தார்கள். இவர்கள் தேசாதிபதி என்றும் பெயர் பெற்றனர். விஜயநகர பேரரசு தமிழ் பகுதிகளில் வேர்விட்டு நிலை பெற்ற இந்த இரு நூற்றாண்டுகளிலேயே பெரும் எண்ணிக்கையில் தெலுங்கு பேசும் பல இனத்தை சேர்ந்த மக்கள் தமிழ்நாட்டுக்கு இடம்பெயர்ந்தனர். புலம்பெயர்ந்த செட்டியார்கள், பலிஜாக்கள் கொங்கு நாட்டில் வணிகம் செய்து வந்தனர். தகுந்த ஆதாரங்கள் கிடைக்காத நிலையில் செட்டி பலிஜாக்கள் இனத்தில் இருந்துதான் 24 மனை தெலுங்கு செட்டியார்கள் தோன்றியிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இவர்கள் வீட்டில் தெலுங்கு மொழி பேசினாலும் தமிழ் பண்பாட்டில் 24 மனை தெலுங்கு செட்டியார்களின் வாழ்வியல் முறையும் கலாச்சாரமும் பிரிக்க முடியாத ஒன்றாகிவிட்டது. கிட்டத்தட்ட அவர்களும் தமிழர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 24 மனை செட்டியார் சமுதாயத்தினர் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டு தமிழகத்தில் வாழுகின்ற ஒரு இனத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் கேரளா, ஆந்திரா, குஜராத் மற்றும் இலங்கை ஆகிய பகுதிகளில் வசிக்கின்றனர். இவர்கள் வீட்டில் தெலுங்கு மொழியில் பேசினாலும் தமிழ் பண்பாட்டில் வாழ்வியல் முறையும் கலாச்சாரத்தையும் பின்பற்றுகிறார்கள். தங்கள் குலதெய்வமாக காமாட்சி அம்மனை வழிபடுகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி முதல் ஞாயிறு அன்று காஞ்சிபுரத்தில் இந்த சமுதாயத்தினர் சார்பில் ஆராதனை விழா நடத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முழுக்க இந்த சமுதாயத்தினர் பரவி இருக்கிறார்கள் என்றாலும் மதுரை, தேனி, திருச்சி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, ராமநாதபுரம் மற்றும் சென்னை பகுதிகளில் குறிப்பிடத்தக்க அளவு வாழ்கின்றார்கள். இந்த சமுதாயத்தினர் தமிழ்நாடு அரசு ஜாதிகள் பட்டியலில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பிரிவில் உள்ளனர். 24 மனை செட்டியார் சமுதாயத்தில் 24 மனை என்பது 24 கோத்திரத்தை குறிப்பிடுகிறது. இதில் 8 கோத்திரம் பெண் வீடு என்றும் 16 கோத்திரம் ஆண் வீடு என்றும் பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த இரு பிரிவுகளுக்கு இடையே திருமண உறவு வைத்துக் கொள்கிறார்கள். ஒரே பிரிவில் இருப்பது சகோதர உறவாக பார்க்கப்படுகிறது. இந்த சமுதாயத்தின் தலைவர் பெரிய தனத்தார் நாட்டாமை அல்லது ஜாதி தலைவர் என்று அழைக்கப்படுகின்றார். இவர்கள் தலைமையில்தான் இந்த சமுதாயத்தினரின் திருமணங்கள் நடத்தப்படுகின்றன. இந்த சமுதாயத்தினரின் கோத்திரங்களை காணலாம். 16 வீடு என்பது ஆண் வீடு என்று கூறப்படுகிறது. இந்த கோத்திரங்களும் சில வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. இன்றைய மனை, அதாவது இன்றைய குலம் கோத்திரம் ஒரு பிரிவு, பண்டைய மனை குலம் கோத்திரம் இன்னொரு பிரிவு, அதன் பிறகு குல ரிஷி என்றும் பிரிக்கிறார்கள். அவற்றை முழுமையாக காணலாம். இன்றைய மன குலம் கோத்திரம்: மும்முடியார் கோத்திரம், கொலவர் அல்லது கோலையர் கோத்திரம், கணித்தியவர் கோத்திரம், தில்லையவர் கோத்திரம், பலிவிரியர் அல்லது பழுவிதியர் கோத்திரம், சென்னையவர் கோத்திரம், மாதளையவர் கோத்திரம், கோதவங்கவர் கோத்திரம், ராஜ பைரவர் கோத்திரம், வம்மையர் கோத்திரம், கம்பவர் கோத்திரம், தரிசியவர் கோத்திரம், வாஜியவர் கோத்திரம், கெந்தியவர் கோத்திரம், நெளிவிரியவர் கோத்திரம், சுரையவர் கோத்திரம் போன்ற கோத்திரங்கள் உள்ளன. பண்டைய மன குல கோத்திரங்களை காணலாம். மம்மடியவன் கோத்திரம், கொலவன் கோத்திரம், கையிரவன் கோத்திரம், எடுக்கவயன் கோத்திரம், பலிதவயன் கோத்திரம், கெஞ்சி கோத்திரம், கொற்கவன் கோத்திரம், வங்கிசிவன் கோத்திரம், வரசிவன் கோத்திரம், வருமயவன் கோத்திரம், கபிலவன் கோத்திரம், தரிச்சுவன் கோத்திரம், வளமயவன் கோத்திரம், கெந்தியவன் கோத்திரம், கெடிகிரியவன் கோத்திரம், சூரியவன் கோத்திரம் போன்ற கோத்திரங்கள் உள்ளன. இவர்களின் குல ரிஷிகளை காணலாம். திரு முகுந்த ரிஷி, திரு குடிலகு ரிஷி, திரு கௌதன்ய ரிஷி, திரு தொந்துவ ரிஷி, திரு சைலய ரிஷி, திரு கரிகுல ரிஷி, திரு குந்தல ரிஷி, திரு கனத்த ரிஷி, திரு ரோசன ரிஷி, திரு நகுல ரிஷி, திரு சாந்தவ ரிஷி, திரு தர்சிய ரிஷி, திரு வசவ ரிஷி, திரு அனுசியி ரிஷி, திரு மதகனு ரிஷி, திரு கரகம ரிஷி போன்ற ரிஷிகுலமும் இருக்கின்றன. இவைகள் அனைத்தும் 16 வீடு ஆண் வீடு என்று அழைக்கக்கூடிய கோத்திரங்கள். அதன் பிறகு 8 வீட்டு வீடு, 8 வீடு என்று பெண் வீட்டுக்கு கோத்திரங்கள் உள்ளன. அந்த 8 வீட்டு பெண் வீடு கோத்திரத்தை காணலாம். இவர்களிடமும் இன்றைய மனை கோத்திரம், பண்டைய மனை கோத்திரம் குலரிசிகள் இருக்கின்றன. முதலில் இன்றைய மன கோத்திரத்தை காணலாம். மக்கடையர், கொரகையர், மாரட்டையர், ரெட்டையர், பில்லிவங்கவர், தவளையார், சொப்பியர், லொட்டையவர் போன்றவர்கள் இன்றைய மனை கோத்திரத்தை சார்ந்தவர்கள். பண்டைய மன கோத்திரத்தை சார்ந்தவர்களை காணலாம். மக்கிடவன், குதிரை வல்லவன், எக்கவன் நந்தவன், நெட்டையவன், வெளி வங்கிசவன், தவிலையவன், சொற்பனவன், கோட்டையவன் போன்றவர்கள் போன்ற பிரிவுகள் பண்டைய மனை குல கோத்திரங்களாகும். இவர்களில் குலரிசியை காணலாம். திரு மங்கள ரிஷி, திரு கௌதம ரிஷி, திரு மண்டல ரிஷி, திரு கௌசிக ரிஷி, திரு பில்லி ரிஷி, திரு கௌந்தைய ரிஷி, திரு சோமகுல ரிஷி, திரு பார்த்துவ ரிஷி போன்ற ரிஷி குலமும் இந்த சமுதாயத்தில் இருக்கின்றன. இந்த சமுதாயத்தினரின் குலதெய்வ வழிபாடு கூட அவரவர் கோத்திர அடிப்படையிலே அமைந்துள்ளது. ஒவ்வொரு கோத்திரத்தாரும் தங்களுக்குள் ஒரு தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு அந்த தெய்வத்துக்கு சொந்தமாக ஒரு கோவிலையும் அமைத்துக் கொண்டு வாழ்கிறார்கள். பெருங்கோவில்களுக்கும் குலதெய்வ கோவில்களுக்கும் உள்ள முக்கிய வித்தியாசம் என்னவென்றால், இந்த மாதிரி குலதெய்வ கோவில்கள் குறிப்பிட்ட பங்காளிகள் அல்லது குடும்பங்களின் பராமரிப்பில் அவர்களுக்காகவே நிர்மாணிக்கப்பட்டு இருக்கும். ஒரு கோத்திரத்துக்கு உள்ளே அங்காளிகள், பங்காளிகள் என்று இரண்டு வகையினர் உண்டு. அங்காளிகள் என்றால் அங்கத்துடன் ஒட்டி பிறந்தவர்கள், அதாவது கூட பிறந்தவர்கள். பங்காளிகள் என்றால் சித்தப்பா பிள்ளைகள், பெரியப்பா பிள்ளைகள், ஒன்று விட்ட இரண்டு விட்ட என்பார்களே அது. அவர்கள் இதுபோல அங்காளிகளும் பங்காளிகளும் சேர்ந்து வழிபடுவதுதான் குலதெய்வ வழிபாடு. காமாட்சியம்மன் அனைத்து 24 மனை Telugu chettiar கோத்திரத்தாலும் ஒருமித்த குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. பண்டைய காலத்தில் காஞ்சிபுரம் அருள்மிகு காமாட்சியம்மன் ஆலயம் 24 மனை செட்டியாரால் பராமரிக்கப்பட்ட கோவிலாக இருந்தது. அதற்கு சான்றுகளும் இருக்கின்றன. செப்பு ஏடுகளும் அந்த செய்தியை கூறுகின்றன. பிற்காலத்தில் இவர்கள் கோவில் பராமரிப்பு உரிமையை பிற பக்தர்களுக்காக விட்டு கொடுத்து பிடிமண் எடுத்து வந்து கரூர் அருகில் அமைந்துள்ள வேஞ்சம கூடல் என்னும் ஊரில் தனி காமாட்சி அம்மன் கோவிலை கட்டியதாக வரலாறுகள் கூறுகின்றன. ஸ்ரீ காமாட்சி அம்மனை இன்றும் கூட வேஞ்சமா கூடலில் பக்தர்களுக்கு அருளாட்சி புரிந்து அந்த கோயில் அங்கு இருக்கிறது. திருமால், மகாலட்சுமி, கன்னிமார் மற்றும் அங்காள பரமேஸ்வரி அம்மன் போன்ற தெய்வங்கள் சில கோத்திரத்தவர்களுக்கு குலதெய்வங்களாகும். பெரும்பாலும் 24 மனை செட்டியார்கள் கோத்திரங்களில் குலதெய்வம் என்பது கடவுளாக இல்லாமல் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களாக கூட இருப்பார்கள். உதாரணமாக குங்கும காளியம்மன், சின்னம்மன், பாலாயி, பாப்பாயி, வீரமாத்தியம்மன் மற்றும் பல சிறு தெய்வங்களை கூறலாம். நாட்டு மரபை பின்பற்றும் இந்த கோவில்களில் தற்போது தீவிரமாக வைதிகமயமாக்கல் நடந்து வருகின்றன. அதன் முறைகளை கீழ்கண்டவாறு காணலாம். ஆகம நெறிப்படி கோவிலை கட்டுதல், பலி, சாமியாட்டம், சடங்குகள் போன்ற கூறுகளுடைய நாட்டு வழக்குகள் நிறுத்தப்பட்டது, வழிபாடு விழாக்களில் வைதிக முறை பின்பற்றப்படுதல், வடமொழி மந்திரம் ஓதப்படுவது, துணை தெய்வங்களாக நவக்கிரகங்கள், விநாயகர், சுப்பிரமணியர் போன்ற பெருநெறி தெய்வ உருவங்களை ஆகம முறைப்படி நிறுவுதல், கருவறை தெய்வ உருவத்தை பெருநெறி தெய்வமாக மாற்றுதல், கோவில் தொடர்பான பிரயோகங்கள் கூட வைதிக மரபில் கூறப்படுவது, அதாவது அபிஷேகம், நெய்வேத்தியம், கும்பாபிஷேகம், ஸ்ரீபலி, உற்சவ விகரம், கற்பகிரகம் முதலியன செய்யப்படுகின்றன. கோவிலின் பூஜை செய்பவரை பிராமணராக நியமித்தல், கோவிலின் முக்கிய தெய்வத்தின் பழைய கதை மறைக்கப்பட்டு புராணங்களுடன் தெய்வம் தொடர்பான வரலாறு இணைக்கப்படுதல், சமய பிரச்சார கூட்டங்கள், பட்டிமன்ற, வழக்காடு மன்றம், கர்நாடக இசை கச்சேரி நடத்துதல், பெண்களை ஒரே இடத்தில் கூட்டுவதற்குரிய திருவிளக்கு பூஜை முதலியவற்றை நடத்துவது, முக்கிய தெய்வத்தை கர்மா, மாயா போன்ற தத்துவார்த்தங்களுடன் இணைத்து பேசுதல் போன்ற ஏற்பாடுகளும் அங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு முழுக்க முழுக்க தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு, தமிழ் மரபு என தமிழர்களாகவே மாறிவிட்ட 24 மனை செட்டியார்கள் தெய்வ வழிபாட்டு முறையிலும் வாழ்க்கை முறையிலும் ஒழுக்கத்துடனும் நேர்மையுடன் உழைக்கும் ஒரு வர்க்கமாக வாழ்ந்து வருகிறார்கள். தமிழ்நாட்டில் முக்கியமாக பெரும் சமூகமாக, வணிக சமூகமாக வாழும் ஒரு சமூகமாக விளங்குகிறார்கள்.